புதினா கொத்தமல்லி சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். புதினா கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு 5 பல்லு பூண்டு, 3 பெரிய வெங்காயம், தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குட்டி வடைச்சட்டியில் கடலை எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் வந்து கொதிச்சோன்னா கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு ஸ்பூன் இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சோன்னா அடுப்பு ஸ்லோலியே வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சோன்னா பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டோன்னா வெங்காயம், பூண்டு வெங்காயம் ரெண்டையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கும். நல்லா வதங்கினோன்னா ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை போட்டு வதக்கி விடுங்க. அடுத்து புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வரமிளகா ஒரு மிளகா போட்டுக்கோங்க, சின்ன மிளகா வதக்கி விடுங்க. தேங்காய் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு திருவு திருவிட்டு அப்புறம் போட்டு தாளிச்சிக்கலாம். மூடி போட்டுக்கலாம். அரைச்சாச்சு. இதை வந்து இந்த இதோட போட்டு வதக்கிடலாம். தேங்காய் போட்டாச்சு, வதக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டாச்சு, மூடி அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு, மாற்றிக்கலாம். சட்னி ரெடி. இது வந்து மறுபடியும் வடைச்சட்டியை வச்சுட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெய் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. பொரிஞ்சோன்னே ஒரு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை கடுகு போட்டு தாளித்து சட்னி கொட்டி, கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து கொட்டியாச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புதினா சட்னி ரெடி. தோசைக்கு இட்லிக்கு எல்லாரும் சாப்பிடலாம். தோசைக்கு புதினா சட்னி யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க.